கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு ஐந்து வயது குழந்தை ப்ரொஃபஸராக பணியாற்றி கொண்டிருக்கிற தன்னுடைய தகப்பனாரே, அப்பா, நான் ஒரு நல்ல படம் வரைந்திருக்கிறேன், நமது குடும்பத்தையே அப்படியே வரைந்திருக்கிறேன், நீங்கள் இதை பாருங்கள் என்று வந்து காட்டினாள். அவர் வீட்டிலே பெரிய லைப்ரரி வைத்துக்கொண்டு அதிலிருந்து புஸ்தகங்களை எடுத்து படித்துக்கொண்டு கல்லூரி மாணவர்களுக்கான புத்தகங்களை எழுதி கொண்டு இப்படியே இருந்தார். இந்த குழந்தை தான் வரைந்த படத்தை அவர் பார்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட போது அவர், சரி சரி பிறகு நான் பார்க்கிறேன்ப்பா, அப்பா அவர் முக்கியமான புஸ்தகத்தை படித்துக் கொண்டிருக்கிறேன், அதை முடித்துவிட்டு நான் பார்க்கிறேன் என்று சொன்னார். எனவே குழந்தை ஏமாற்றத்தோடு போய்விட்டது. சற்று நேரம் கழித்து மீண்டும் வந்து, அப்பா இந்த படத்தை பாருங்கள் என்று காட்டியது. அப்பொழுதும் நான் ஒரு முக்கியமான புஸ்தகத்தை எழுத ஆரம்பித்திருக்கிறேன், இன்னும் கொஞ்சம் எழுதிவிட்டு இரவிலே உணவு அருந்த போகும்போது நான் நிச்சயமாக உன்னுடைய படத்தை பார்க்கிறேன் என்று சொல்லிவிட்டார். மீண்டும் குழந்தை ஏமாற்றத்தோடு அந்த படத்தை எடுத்துக்கொண்டு போய்விட்டது. இரவிலே குடும்பத்தினர் எல்லாரும் அமர்ந்திருக்கும் போது அந்த குழந்தை இந்த படத்தை பாருங்கள் என்று எடுத்து காட்டியது. உடனே அவர் பார்த்தார். அதிலே அம்மா, ரெண்டு குழந்தைகள் வலதுபுறமும் இடதுபுறமும் இருப்பது போல படம் வரையப்பட்டிருந்தது. அப்பொழுது இவர் சிரித்துக்கொண்டே, அப்பாவின் படத்தை காணோம், அம்மாவும் நீங்கள் ரெண்டு பேரும் மட்டும் இருக்கிறீர்கள் ஏன் என்று கேட்டார். அப்பா லைப்ரரியில இருப்பார் அல்லது கல்லூரியிலே ஏதாவது லெக்சர் அடித்துக் கொண்டிருப்பார், அதனால அவரை குடும்பத்தில் எப்பொழுதும் சேர்த்துக் கொள்ள முடியாது என்று சொன்னது. குடும்பத்தோடு அவர் நேரத்தை செலவழிக்க எப்பொழுதும் தவறுகிறார். முக்கியமான வேலை அது இது என்று சொல்லி நேரத்தை அவர் குடும்பத்தோடு செலவிடுவதில்லை. அதிலும் குறிப்பாக ஒரு சிறு குழந்தை வரைந்த படத்தை பார்ப்பதற்கு கூட தனக்கு நேரம் இல்லையே, அல்லது தான் அதை பார்ப்பதற்கு நேரம் எடுத்துக்கொள்ளவில்லையே என்று வருந்தினார். அதன் பிறகு அவர், இனி குடும்பத்தோடு நாம் கணிசமான நேரத்தை செலவிட வேண்டும், இல்லை என்றால் நாம் இந்த குடும்பத்தில் உறுப்பினரா இல்லையா என்பதை கூட குழந்தைகள் மறந்து விடுவார்கள். ஒரு ஆவிக்குரிய குடும்பம் ஒன்றாக ஜெபித்து ஒன்றாக மகிழ்ந்திருக்கும் நேரங்களை கொண்டது. பிள்ளைகளோடு பேசுவதற்கும் அவருடைய சிந்தனைகளை கேட்டறிவதற்கும் நாம் நேரம் ஒதுக்க வேண்டும். அதுதான் மெய்யான சந்தோஷம் என்று அவர் உணர்ந்து கொண்டார். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதினோராம் அதிகாரம் பதிமூணாம் வசனம், பேதுரு என்ற மறு பெயர் கொண்ட சீமோனை அழைக்கும்படிக்கு மனுஷரை அவ்விடத்திற்கு அனுப்பு, நீயும் உன் வீட்டார் அனைவரும் ரட்சிக்கப்படுவதற்கு ஏதுவான வார்த்தைகளை அவன் உனக்கு சொல்லுவான். ஆம், கர்த்தர் குடும்பங்களை குறித்து கரிசனை உள்ளவராய் இருக்கிறார். கொர்நேலியுவுக்கு தரிசனமான தேவதூதன் அவனிடத்தை சுவிசேஷத்தை சொல்லாமல் அவனும் அவன் குடும்பத்தார் அனைவரும் பேதுருவின் வாயால் சுவிசேஷத்தை கேட்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்பினார். அவர்கள் எல்லாரும் குடும்பமாய் கூடியிருந்து தேவனுடைய வசனத்தை கேட்டார்கள். அநேகரின் மீது பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார். அப்போஸ்தலர் பதினாறு முப்பத்தி நாலு, தன் வீட்டார் அனைவரோடும் கூட தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவனாகி மனம் மகிழ்ச்சியாய் இருந்தான். பிலிப்பி பட்டணத்து சிறைச்சாலைக்காரன் அப்போஸ்தலரை பார்த்து, ஆண்டவர்மாரே, ரட்சிக்கப்படுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கின்றான். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று சொல்லுகிறார்கள். அவன் கேட்டது, நான் என்ன செய்ய வேண்டும்? அவர்கள் சொன்னது, உன் வீட்டார் அனைவரும் ரட்சிக்கப்படுவார்கள். ஆம், நாம் குடும்பங்களாக அவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும். எனவே நாம் குடும்பத்தோடு அதிக நேரத்தை செலவிட்டு அவர்களோடு கர்த்தருக்கு அடுத்தவைகளை பேசி மகிழ்ந்து பிள்ளைகளை கர்த்தருடைய வழியிலே நடத்துவோமாக. கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.